மாறிவரும் மருத்துவ உலகில் சிறுநீரக பாதிப்பால் டயாலிஸ் தேவை அதிகரித்து வருகிறது இதனை கட்டுப்படுத்தும் வகையில் கோவை சிங்கநல்லூரில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் ஐந்து புதிய டயாலிசி கருவிகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை சிங்கநல்லூர் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது இம்மருத்துவமனையில் இரு டயாலிஸ் கருவிகள் இயங்கி வந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஐந்து டயாலிஸ் கருவிகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோயமுத்தூர் ஈஸ்ட் ரோட்டரி கிளப் அமைப்பின் கேரிங் ஹேண்ட்ஸ் எனும் சமூக நீதி திட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டுள்ள இம்மையத்தை ரோட்டரி கிளப் அமைப்பின் மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் செல்லா ராகவேந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார் ரோட்டரி கிளப் ஆஃப் துபாய் டவுன் டவுன் ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டி ஆகிய இரு அமைப்புகள் ஆதரவுடன் துவங்கப்பட்டுள்ள மையத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக டயாலிஸ் செய்யப்பட உள்ளது தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மோகன் பிரசாத் கூறியதாவது பொருளாதார வசதி இல்லாமல் சிறுநீரக நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சையை மலிவான முறையில் வழங்க விஜிஎம் மருத்துவமனை முனப்புடன் செயல்பட்டு வருகின்றது இதன் தொடர்ச்சியாக தற்போது டயாலிஸ் சிகிச்சையை வழங்க பல்வேறு தன்னார்வ அமைப்புகளுடன் கைகோர்த்து உள்ளது என தெரிவித்தார் பொருளாதாரத்தில் மிகவும் கீழ் நிலையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக இத்திட்டத்தை செயல்படுத்துவதுடன் தமிழக முதல்வரின் காப்பீடு திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை பொதுமக்களுக்கு இலவசமாக பெறலாம் என கூறினார் நடுத்தர மற்றும் உயர்நிலை மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரு முறை டயாலிசிஸ் கட்டணமாக வசூலிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார் நிகழ்ச்சியில் பிஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுமன் மித்ரா பிரசாத் ரோட்ரி கிளப் தலைவர் விஜய் கிருஷ்ணன் ராஜ் சித்தார்த் ரோட்டேரியன் சஞ்சீவி குமார் மற்றும் மருத்துவர்கள் செவிலியர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் இன்று கோவை பிஜிஎம் மருத்துவமனையில் ஒரு பொன்னான நாள் இன்னைக்கு வந்து நம்ம கிட்னி டயாலிசிஸ் யூனிட் ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து இலவசமாக ஏழை நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து ரோட்ரி குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் மூலமாக ஸோ முதல்வர் காப்பீடு திட்டம் இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ மற்றவங்களுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்கள் ஒரு டயாலிசிஸ் அந்த மாதிரி காஸ்ட் ஆகும் அது கூட நிறைய ரோட்ரி நண்பர்கள் அவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய டயாலிசிஸ் காஸ்ட்டை ஏற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அதனால நிறைய பேருக்கு எங்களால் உதவி செய்ய முடியும் அதனால் இன்னைக்கு வந்து கோவை ரோட்ரி ஈஸ்ட் சங்கமும் பிஜிஎம் அறக்கட்டளையும் இணைந்து இந்த ப்ராஜெக்ட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் ஹெல்ப் பண்றாங்க சப்போர்டிவ் கிளப் அடுத்தது துபாய் டவுன் டவுன் ரோட்டரி கிளப் நம்ம கூட இணைந்து இதை வந்து சர்வதேச ரோட்டரியுடைய குளோபல் கிராண்ட் அறக்கட்டளையோட ப்ராஜெக்டா இதை வந்து இன்னைக்கு எங்கள் ஆளுநர் அவர்கள் திரு செல்லா ராகவேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கின்றார்கள் கூடவே பழைய முன்னாள் ஆளுநர் திரு டாக்டர் திரு ராஜசேகர் அவர்களும் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள் இந்த ப்ராஜெக்ட்ல